சென்னைக்கு 530 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள டித்வா புயல் மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்தில் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இதனிடையே நாகை, திருவாரூர் உள்ளிட்ட 5 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள டித்வா புயல் சென்னைக்கு 530 கிலோமீட்டர் தூரத்திலும் புதுச்சேரிக்கு 430 கிலோமீட்டர் தூரத்திலும் தெற்கு தென்கிழக்கு திசையில் நிலை கொண்டுள்ளது என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இந்நிலையில் மணிக்கு 7 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வந்த டித்வா புயல் தற்போது 10 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து நாகை, திருவாரூர், தஞ்சை, புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் ஆகிய 5 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி, சிவகங்கை, மயிலாடுதுறை, அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. சென்னைக்கு நாளை மற்றும் நாளை மறுநாள் ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது.